Mercury YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஜியா அண்ட் முரளி. இவங்களை ரெஜியா முரளி அப்படின்னு சொல்கிறதோட மிஸ்டர் ஜேர்னல்னு சொல்கிறான். இவங்க ரொம்பவே வைரலான கப்பிள். அதுவும் இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கனாலே இவங்களை பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம அவங்கள தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க. என்னடா இவங்களை பார்க்க வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு சலூன்குள்ளே கூட்டிகிட்டு போகிறேன்னு நினைக்காதீங்க. இதுக்குள்ளே தான் அவங்க இருக்காங்க. நம்ம போய் மீட் பண்ணலாம். ஹாய் மேம் இருக்காங்களா? மேமும் சாரும் எங்கே இருக்காங்க? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, பிஸியாக இருந்தீங்களா? ஃப்ரீ தானா? ஓகே.
ஏய், 10,000 ரூபா ஸ்வைப் பண்ணியிருக்கிறதுக்கு.
இந்த ஃபோட்டோ பார்த்தியா? இந்த ஃபோட்டோக்கு நீ நேற்று லைக் பண்ணியிருக்க. நானும் நம்ம புருஷன் ஏன் இந்த ஃபோட்டோவுக்கு லைக் பண்ணியிருக்கான், இந்த பொண்ணு ஒழுங்கா துணி கூட போடலையே அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்க்குறேன். இந்த பொண்ணு சூப்பராக கம்மல் போட்டிருக்கா. அப்போ இந்த கம்மல் தான் என் புருஷனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நம்மளும் வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு கோல்டில் ஒன்று ஆர்டர் போட்டேன் பேபி. சூப்பர்ல?
நான் உங்களை பற்றி ரிசர்ச் பண்ணும் போதே ஃபஸ்ட்டு எனக்கு கேப்சியாக இருந்தது ஒரு விஷயந்தான். என்ன தான் நீங்கள் வைரல் கப்பலாக இருந்தாலும் your open up about your relationship, so remarriage and interreligion marriage. So எனக்கு அதை பற்றி சொல்லுங்களேன், ஆக்சுவலி என்ன அப்படின்ட்டு.
ரீமேரேஜ்னு சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்குமே இது செகண்ட் மேரேஜு. அதுக்கப்புறம் எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் we have past ரொம்ப கஷ்டப்பட்டு, அதுக்கப்புறம் அதில் இன்னும் ரொம்ப பெரிய கஷ்டம் என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேருமே வேறு வேறு ரிலீஜன். நான் முஸ்லீம், அவங்க ஹிந்து. ஸோ அதுவுமே ரொம்ப பெரிய டாஸ்க்காகவே இருந்துச்சு எங்களுக்கு. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து we thought okay, எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்லாவே வந்து ஒத்து போகுது. அதுக்கப்புறம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் இல்லையா? ஸோ அது இருந்தனால நாங்கள் ஓரளவுக்கு ரிஸ்க் எடுத்து நாங்கள் ஓகே, நம்ம வந்து ஆஸ் அ லைஃப் பார்ட்னராக நம்ம ஒன்றா இருக்கலாம்னு நாங்கள் டிசைட் பண்ணோம்.
பாஸ்டில் நிறைய ஃபேமிலி ட்ராமா, ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. ஸோ அது ஒரு டிப்ரெஷன், அதெல்லாம் போச்சு. லைக் இனிமே நம்ம வந்து எங்கேயுமே கனெக்ட் ஆகக்கூடாது, நம்மளுக்கு இனிமே வந்து மேரேஜ் லைஃப் வேண்டாம் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம வந்து நான் இவங்கள மீட் பண்ணேன். நான் மீட் பண்ணும் போது அது எப்படி கனெக்ட் ஆனோன்னே தெரில, அது அவங்களுக்குமே தெரில. இப்போ வரைக்குமே நாங்கள் அப்பப்போ கேட்டுப்போம், நம்ம எப்படி இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக கனெக்ட் ஆனோன்னு தெரியல, அது இல்லாமல் இவ்வளோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கான ரீசன் என்னவாக இருக்கும்னா, நாங்கள் வந்து பட்ட கஷ்டங்கள் இருக்கும்.
நாங்கள் ரெண்டு பேருமே சேம் சிலபஸ் மாதிரி, வை பிளட் சேம் பிளட் மாதிரி.
சேம் பிளட் அப்படின்ற மாதிரி.
அதனால நாங்கள் சீக்கிரம் கனெக்ட் ஆகிட்டோம். ப்ளஸ் வந்து நாங்கள் வந்து செகண்ட் லைஃப்குள்ளே வரும்போது எங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? இனிமேல் இது வேண்டவே வேண்டாம், இந்த விஷயத்தில் மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது, பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் கடைசியில் அது நல்லா முடியலன்னு சொல்லிக்கிட்டு எங்களுக்கு தெரியும். அதனால நாங்கள் நினச்சோம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பாக வேணும். அதெல்லாம் ரொம்ப நாங்கள் பர்டிகுலராக கான்ஃபிடென்ட் ஆனதுக்கப்புறம் தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
அவங்களுக்கு கிட்ஸ் இருக்குது, எனக்கு பையன் அங்கே இருக்கான். ஸோ என்னோட நாங்கள் ரெண்டு பேருமே கான்ஃபிடெண்ட்டாக இருந்தோம், எங்களுக்கு இன்னொரு கிட் வேண்டாம், because அது போதும், வேண்டாம். ஸோ
ஏற்கனவே 3 பசங்க. இப்போ என் பசங்க நல்லா தான் இருக்கிறாங்க, அவங்க என்னோட பிள்ளைங்களை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. ஆனாலும் அது என்னதான் இருந்தாலும் ஏதோ ஒரு இம்பேக்ட் அதில் இருக்கும். ஏன்னா பசங்களுக்கு தெரியும், என்னதான் இருந்தாலும் இவங்க வந்து பயாலாஜிக்கல் ஃபாதர் இல்லை. ஸோ நம்மளுக்கு நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியாது. அப்போ எதுக்கு திரும்ப ஒரு குழந்தைய உலகத்துக்கு கொண்டு வந்து, சப்போஸ் எது எங்கள் ரெண்டு பேருக்குமே எதுவும் ஆயிட்டுனா நாங்கள் ரொம்ப நெகட்டிவாகவும் கொஞ்சம் யோசிச்சிட்டோம். ஆனாலும் நாங்கள் ரொம்ப கிளியராக இருக்கோம், இப்போ பசங்க மட்டும் வேண்டாம், இனி பிள்ளைங்க வேண்டாம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மேரேஜ் லைஃப்பில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ப்ராப்ளம் வருதுன்னா அஃபெக்ட் ஆகிறது அவங்க மட்டும் கிடையாது, அது கிட்ஸும் கூட. ஸோ அவங்க பயங்கரமான டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க, அது தெரிய மாட்டது யாருக்கும். ஸோ அது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஈவன் எனக்கு வந்து என்னோடய விசிட்டிங் ரைட்ஸ் இருக்குது, எனக்கு கோர்ட் ஆர்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இருந்தாலும் என் பையனை பார்க்க முடியல. அந்த பார்க்க முடியலன்னா என்னோடய ஸ்டெப்பு நான் எடுத்துகிட்டு இருக்கேன், நான் போகிறேன், நிறைய வாட்டி பார்க்குறேன், ஆனால் அவங்க வர மாட்டாங்க. நான் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கோர்ட் வாசலில் உட்காந்துருப்பேன், அவங்க பையனை கூப்பிட்டு வர மாட்டாங்க. நான் காண்டாக்ட் பண்ணாலும் யாரும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க, அந்த லாயரும் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ காலையிலேருந்து அங்கே உட்காந்துட்டு அப்படியே திரும்பி வந்துடுவேன். ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஸோ அப்போது ஒரு கட்டத்துக்கு மேலே நான் ப்ரெஷர் பண்ணி, இல்லை திருப்பி நான் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி நான் அப்ரோச் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, என்ன தான் கோர்ட் திருப்பி ஒரு ஆர்டர் கொடுப்போம், குழந்தைய கூட்டு வந்து காமிங்கன்னு சொல்லுவாங்க. கூட்டு வந்து காமிச்சாலும் அவன் என்கிட்ட பேச மாட்டான். பேச மாட்டான் இந்த சென்ஸ், அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு ட்ராமாக்குள்ளே அவன் இருப்பான். ஆல்ரெடி அவன் இப்போ இவ்வளோ ஒரு 4-5 இயர்ஸ் அவங்க கூட இருக்கான்னா அவன் ஜஸ்ட் லைக் that என்கிட்ட பேசிட மாட்டான். இப்போ ஏன்னா அவங்களுக்கு அம்மாவுக்கு பயப்படுவான் அவன், அந்த ஃபேமிலிக்கு அவன் பயப்படுவான். அவனே பேசணும்னு நினச்சாலும் அவன் பேச முடியாது. அவங்க மனசு வச்சா மட்டும்தான் அவன் என்கிட்ட பேசுவான். Because அவன் அவங்களுக்கு ட்ரூவாக இருக்கணும்னு காமிக்கணும் அந்த இடத்துல, இல்லைன்னா அவனால் அங்கே சர்வே பண்ண முடியாதுல்ல.
அவங்க மீட் பண்ண போனாங்க. அப்போது பையனே வந்து இல்லை எனக்கு உங்ககிட்ட பேச வேணாம், because அவ்வளோ க்ளோஸாக இருந்த பையன் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எனக்கு பேச வேணான்னு சொல்லும்போது அந்த அந்த ட்ராமா நம்மளால் அந்த பையனோட கண்ணில் பார்க்க முடியுது, எவ்வளோ பயந்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஸோ ஒரு ப்ரெஷர் அவங்க நாங்களே நிறைய முயற்சி பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம், கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் மேபி நம்ம இன்னும் ட்ரை பண்ணலாம் அப்படின்றனால தான் இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாங்க.
எந்த வயசு இருக்கும் நீங்க செப்பரேட் ஆகும்போது பையனுக்கு?
அவனுக்கு கரெக்டாக அப்போ வந்து 5.5 அந்த மாதிரி.
5.5.
இப்போ அவனுக்கு ஆல்மோஸ்ட் 9 முடிஞ்சு 10 ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஓகே, யா, அந்த வீடியோஸ் தான் நாங்கள் பார்த்தோம்.
ஆ ஆ ஆ அதுதான் ஆக்சுவலாக அது கூட பண்ண வேண்டாம் தான் இருந்தோம்.
லைக் ரொம்பவே வைரல் ஆச்சு அந்த வீடியோ கூட.
நான் எவ்ரி மந்த் எவ்ரி இயர் வந்து நான் அவன் பர்த்டேக்கு ஏதாவது பண்ணுவேன். ஸோ அப்போ பண்ணும்போது எனக்கு வந்து இந்த வாட்டி ஏதோ நான் கன்வே பண்ணோம், அவன் வந்து எப்படியாச்சும் அவன் ஒரு நாள் பார்ப்பான் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால வந்து நான் சரி பண்ணுவோன்னு சொல்லிட்டு அது பண்ண ஒரு விஷயம்தான்.
வா வா என் உயிரே, மீண்டும் ஒரு ஜனனம் கொடு. சித்திரை நீ, செந்தமிழ் நீ, வார்த்தைகள் இல்லையே அழைக்க.
யாரும் ஹர்ட் ஆகணும், இன்னொருத்தவங்க ஹர்ட் பண்ணணுன்றதுக்காண்டி நான் போடல. என்னோடய ஃபீலிங், என்னோட பெயினை தான் நான் அதில் காமிச்சிருக்கேனே தவிர மற்றவங்களை கஷ்டப்படுத்தணுன்றது என்னோட நோக்கம் கிடையாது.
இப்போ பாப்பா அவங்க கூட இருந்தா நீங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்படுவீங்க?
சாரி தான் கேட்பேன் நான். நானும் அதில் ஒரு பங்காக இருக்கேன். ஸோ அதனால் ரொம்ப சாரி. ஏன்னா என்னால் ஃபீல் பண்ண முடியும் நீ இதில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு, உனக்கு எவ்வளோ என்னைய பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஸோ அது நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன்னு எனக்கு அதில் ஃபீல் ஆகும். ஸோ அதனால் கண்டிப்பாக சாரி தான் கேட்பேன்.
ஒரு மேரேஜ் லைஃப்னாலே ஒரு ட்ரீம் தான் அது. ஒரு வேற லெவலில் ஒரு இமேஜினேஷனில் இருக்கும், மேரேஜா இப்படி இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம். But you are going through lot of stuff. அப்போது இதுலேருந்து செப்பரேட் ஆகும்போது you been alone. அந்த லோன்லினஸ் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதெல்லாம் வார்த்தையில் சொல்லவே முடியாது ஆக்சுவலாக.
ஆம்பளைங்களுக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் தான். லேடிஸ்க்கு அது வந்து ரொம்ப பெரிய ஒரு நரகம் மாதிரி. Because வந்து நம்மளே சும்மா இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நம்மளை எப்படி நினைப்பாங்கன்னா, நம்ம ஒரு சிங்கிள் பேரண்ட்டு, நம்ம வந்து செப்பரேட்டட் ஆகிட்டோம். அப்போவே வந்து மோஸ்ட்லி நான் எல்லாரையும் சொல்லலை, ஒரு ஃபியூ மென் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். சில ஆம்பளைங்கள்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, we can take her for granted. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வந்து நான் ரொம்பவே ஓப்பனாக தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அது அப்படி நினைக்கலாம். நம்மளை வந்து நம்மளையே நம்ப வச்சிருவாங்க. ஓகே, நம்மளுக்கு இனி எந்த தகுதியும் நம்மளுக்கு கிடையாது, நம்ம வந்து ஒரு அப்யூசிவான மேரேஜில் இருக்கிறதே பெட்டர். அது மாதிரி இந்த உலகம் நம்மளை நம்ப வைக்கும். ஒரு பெண்ணுக்கு, ஆணுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், ஆனால் என்னோட பார்வைக்கு பெண்ணுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ். ஏன்னா நான் இதுக்கு நான் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட், நான் மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கேன். நான் born and brought up Mumbai. ஆனால் என்னோட நேட்டிவ் வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலியில் தான் நான் என்னோட மேக் ஓவர் எல்லாமே நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இவ்வளோ ஓப்பன் தாட் இருக்கிற எனக்கே அது ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. அப்போ I can imagine ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையா இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கம்மியாக இருக்கிற ஒரு பிள்ளையா இருக்கட்டும், அவங்களாம் ரொம்ப ஸ்ட்ரகிள் அனுபவிப்பாங்க. வந்ததுக்கப்புறம் எனக்கும் என் பசங்களுக்கும் அவ்வளோ பாதுகாப்பு, ரொம்ப பாதுகாப்பு. அதே நேரத்தில் ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க என் பசங்க மேலேயும். ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுலேருந்து, ஒரு ஆசையாக ஒரு சட்டை பேண்ட்டு செப்பல் வாங்கி கொடுக்கறதுலேருந்து எல்லாமே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப பொண்ணுங்க அதை நினச்சிடலாம், ஆனால் பசங்களை இந்த காலத்தில் அப்படி பார்க்க முடியாது இல்லையா? அது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு.
ஸோ ஃபேமிலி கோர்ட் போனாலே நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி வரோம். It's a drama அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஃபேமிலி கோர்ட் போனோன்னா உங்கள் மைண்டில் ஃபஸ்ட்டு ஓடுற விஷயம் என்னவா இருக்கும்?
ஐயோ, நான் இனிமேல் அந்த பக்கமே போகக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். Because அது அந்த பக்கம் யாருமே போகக்கூடாது. லைஃப்பில் நம்ம கிராஸ் ஆகிற அங்கே போனாவே ஒரு நம்ம எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஜிஹெச் போங்களேன், ஜிஹெச்சில் எமர்ஜென்சி வார்டு இருக்கும். உள்ளே போனீங்கன்னா எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு தலை சுற்றி சுற்றி வாந்தி வந்துடும். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் கோர்ட்டு.
ஒரு லாயர் மேலேயும் கீழேயும் பார்க்கறது வரைக்கும் இன்க்ளூடிங் நம்ம நார்மலாக தான் இருப்போம். பட் அவங்களே நம்மளை ஜட்ஜ் பண்ணுவாங்க. லாயர்ஸே நம்மக்கிட்ட தப்பாக பேசுவாங்க. நம்ம நல்லா தான் பேசுவோம். நம்ம நார்மலாக கேஸை பற்றியே பேசினாலும் அவங்க நம்மளை டேக் it for கிராண்டடாக எடுக்க ரொம்ப ட்ரை பண்ணுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
இது வேற பாஸ்ட் பற்றி பேசியாச்சு, இப்போ நம்ம ப்ரெசண்ட்க்கு போவோம். ஸோ எப்படி நீங்கள் மீட் பண்ணிக்கிட்டீங்க? உங்களோட லவ் எப்படி கனெக்ட் ஆச்சு, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து அப்பப்போ சென்னை வருவேன் மேக்கப்காக. சில நேரத்தில் மோஸ்ட்லி திருநெல்வேலியில் தான் ஒர்க்கு, பட் சென்னை வருவேன். அப்போ நாங்கள் வரும்போது ஃப்ரெண்ட்ஸாக மீட் பண்ணும்போது என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு இவங்க. ஸோ அப்போ வந்து வை பிளட் சேம் பிளட் மாதிரியே உனக்கும் இப்படி தானா எனக்கும் இப்படி தான் அது மாதிரி பேசும்போது, பட் நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். எங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கூட கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் சைட் அடிக்கலாம், ஒருத்தர் ஒருத்தர் வந்து நம்ம டேட் பண்ணிக்கலாம், அப்படி ஒரு ஐடியாவுமே கிடையாது.
ஆக்சுவலாக எனக்கு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் வந்து எனக்கு ரொம்ப ப்ரெஷர் பண்ணியிருக்காங்க. Because எனக்கு செப்ரேஷனுக்கு அப்புறம் டிவோர்ஸ் டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் ஃபேமிலி வீட்டில் அம்மா அப்பா எல்லாருமே வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னாங்க. நான் அப்போ நிறைய கண்டிஷன்ஸ்லாம் வச்சேன். எனக்கு வந்து பண்ணிக்கக்கூடாதுன்றதுனால நிறைய கண்டிஷன்ஸ்லாம் வச்சேன். எப்படின்னா, எனக்கு வந்து ஆக்சுவலாக நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இருக்குது. லைக் எனக்கு வந்து நான் மேரிட் அன்மேரிட் சாரி டிவோர்ஸ் ஆனவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லை விடோவாக இருக்கணும். நான் இன்னொரு விஷயம் கான்ஃபிடெண்ட்டாக சொன்னேன், எனக்கு வந்து குழந்தைங்க வேண்டாம், இந்த மாதிரி யார் பொண்ணு கிடைப்பாங்க அப்படின்னு வீட்டிலலாம் கேட்டாங்க. கிடைக்காதுல்ல, அப்போ விட்டுருங்க, எனக்கு இதெல்லாம் ஓகே, இப்படி ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் ப்ரொசீட் பண்ணுறேன் அப்படின்னு. ஏன்னா நான் யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பல அப்படிலாம் சொல்லி அவங்க எல்லாம் சரி இவன் ரொம்ப இது பண்ணுறானே சொல்லிட்டு அவங்களும் விட்டாங்க. ஆனால் நான் இவங்களுக்கும் எனக்கும் கனெக்ட் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. அது எனக்கு வீட்டில் இருந்து போய் சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, டேய் கல்யாணமே வேணான்னு சொன்னியடா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ சீக்கிரம். ஏன்னா நான் நார்மலாக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அம்மா அப்பா கிட்ட பேசுவாங்க. ஸோ அப்படி தான் இவங்களை மீட் பண்ணி பேச வச்சதும் சரி. ஸோ அப்போ மீட் பண்ணும்போதும் சரி, அப்போல்லாம் எதுவுமே சொல்லலை நாங்கள். ஏன்னா எங்களுக்கும் அந்த முடிவு இல்லை, அப்படி ஒரு தாட்டே இல்லை நாங்கள் வந்து மேரேஜ் பண்ணிக்க போகிறோன்னு.
நான் ஒரு பக்கம் மேக்கப் பண்ணிட்டு இருந்தேன், அவங்க ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இதுதான் எங்களோட நார்மல் லைஃபாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நாங்கள் பணத்துக்கு பின்னாடி ஓடணும், பணம் சம்பாதிக்கணும்லாம் எங்கள் இன்டென்ஷன் கிடையாது. நிம்மதியாக இருக்கணும். நாங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட அந்த ஈகோ இருக்குது தெரியுமா, அதுதான் எல்லாத்த விட பெரிய சண்டைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில்.
அந்த சொல்லுவாங்க, அந்த ஈகோ மட்டும் இல்லாமல் நீங்கள் நார்மலாக பேசுனீங்கனாலே உங்களுக்கு க்ரோத் இருக்கும், ஹாப்பினஸ் இருக்கும். இது எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். அதனால ஈகோ மட்டும் பார்க்காதீங்க. ஈகோ பார்க்குற மாதிரி ஒரு நபர் இருக்கிறாங்கன்னா அவங்கள கல்யாணம் பண்ணாதீங்க.
நீங்க இப்போ சொல்லும் போதே எனக்கு மைண்ட்ல வர்றது ஒரு விஷயம், எனக்காவது யோசிச்சிருக்கீங்களா ஏன் ஃபர்ஸ்டே நான் இவரை மீட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு?
அது நிறைய வாட்டி அவங்க கேட்டிருக்காங்க, நிறைய வாட்டி நானும் கேட்டிருக்கேன்.
ஐயோ இல்லை இல்லை, 1000 வாட்டி யோசிச்சிருப்போம். ஆனால் இதுதான் கரெக்ட்.
கரெக்ட்.
ஏன்னா நானே சொல்கிறேன், ஏன்னா நான் இப்போ வந்து எப்படின்னா எங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இதே நாங்கள் ஃபஸ்ட்டே கல்யாணம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா எங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தரோட அருமை தெரிஞ்சிருக்காது. இப்போ ரொம்ப அடி வாங்கி மிதி வாங்கி வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை சொல்லுவாங்களா, கடைசியில் எனக்கு ஒரு சொட்டு தண்ணி கிடச்சிராதா அப்படின்ற ஒரு தாகத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல லைஃப் கிடைச்சதுக்கப்புறம் எங்களுக்கு அதை அருமையை புரிஞ்சுக்கிறோம். ஈகோ பார்க்க மாட்டோம் மெயினாக. அப்படியே ஃப்ளாஷ்பேக் போவோம். நீ எவ்வளோ நார்னன்னு உனக்கு தெரியும், அதனால நீ மூடிட்டு இரு அப்படின்னு நம்மளுக்கு ஃபீல் ஆகும். அதுதான் மெயின். அது மாதிரி அவங்களும் யோசிப்பாங்க. யோசிப்பீங்களா?
யோசிப்பேன், நான் ஒரு வாட்டி சொல்லிடுவேன்.
நாங்கள் வந்து பாஸ்ட் லைஃபையும் ரொம்ப கிண்டலாக பேசுவோம். ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்குவோம். ஹர்ட் எல்லாம் ஆக மாட்டோம். அன்னைக்கே பிரச்சனைனாலும் நாங்கள் சண்டையே போட மாட்டோம், பேசி தீர்த்திக்குவோம்.
கண்ணு படுதுன்றதுக்காண்டி சொல்லலை, ஆனால் உண்மைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாளைக்கே லைஃப் முடியுதுனால எனக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா நான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். நாளைக்கு என்ன ஆக போகுதுன்னு யாருக்கும் எதுவும் தெரியாது. நான் இப்போ சந்தோஷமாக இருக்கேன். நான் ஒரே ஒரு வார்த்தை, எனக்குள்ளே எப்போவுமே ஒரு கில்ட் ஒன்று குத்திட்டே இருக்கும் பையன். ஸோ அந்த கில்ட் எப்போவுமே நான் சந்தோஷமாக இருக்க நாட்கள் எப்போவுமே எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்து அவன் ஞாபகப்படுத்திகிட்டே இருக்கும். அங்கே ஒருத்தர் இருக்கான், சரி ஒரு கட்டத்தில் நானும் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துப்பேன், நானே வந்து என்னைய சமாதானப்படுத்திப்பேன். அவனுக்கு 3 வேளைக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது, படிப்பு கிடைக்குது, அவனுக்கு பார்த்துக்கிறதுக்கு அம்மா அவங்க தாத்தா இருக்காங்க. ஸோ அதனால பிரச்சனை இல்லை. ஸோ ஏதோ நல்லா இருக்கான், ஃப்யூச்சரில் ஏதோ பேச போகிறேன். இப்படி தான் என்னைய அப்படியே மாற்றி மாற்றிட்டு போயிட்டுருக்கேன். எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து என்னைய குத்தும்.
நார்மலா பெண்கள் வந்துக்கிட்டு ஆண்கள் கொஞ்சம் சின்ன சின்ன இதெல்லாம் நம்மளுக்கு பார்த்து பண்ணா நல்லா இருக்கும். அண்ட் ஒரு கார் டிரைவ்ல கூட போட்டிருந்தீங்க, லைக் அவர் கை பிடிச்சி போறது கூட நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒரு பர்ஃபெக்ட் ஹஸ்பண்ட் மெட்டீரியலாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி ரியல் லைஃப்லேயும் அப்படிதான் இருப்பாரா அவரு?
கண்டிப்பா. இதுல ஒளிவு மறைவே இல்லை. அதுக்காக நான் பர்ஃபெக்டா அவங்க பர்ஃபெக்டோ கிடையாது. நான் இம்பர்ஃபெக்ட்னா எனக்கு ஏற்ற ஒரு இம்பர்ஃபெக்டான ஒரு ஆள் இவங்க. அதுதான் கரெக்டு உண்மையாக சொல்ல போனால். எல்லா இப்போ என் கேரக்டருக்கு இவங்களுக்கு செட் ஆயிடுச்சு, மேபி இன்னொரு பொண்ணோட கேரக்டருக்கு இவங்க செட் ஆக மாட்டாங்க. ஸோ நம்மளுக்கு யார் கூட செட் ஆகுதோ அவங்க கூட நம்ம பேசி பழகுறது நல்லது. எனக்கு இவங்க கூட செட் ஆயிடுச்சு. இவங்களோட மைனஸ் எனக்கு ரொம்ப பெரிய மைனஸாக தெரிய மாட்டுக்கு. மேபி நிறைய பேருக்கு அந்த மைனஸ் ரொம்ப பெரிய மைனஸாக தெரியும். நான் இவங்களோட ப்ளஸ்ஸை மட்டும்தான் பார்க்குறேன். அது மாதிரி அவங்களும் என்னோட ப்ளஸ்ஸை மட்டும்தான் பார்க்குறாங்க. ஸோ என்னோட ஸ்டாஃபே சொல்லுவாங்க, நீங்கள் இவங்க கூடலாம் எப்படி இருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் உர்ருன்னு இருக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டு இருக்கிறாரு, எங்களுக்கு சாரை பார்த்தாலே பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு தான் தெரியும் அது ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு. ஸோ ஒரு ஒருத்தரை பொறுத்து ஒவ்வொரு கேரக்டரோட அபிப்பிராயம்.
அது நம்ம வளர்ந்த விதம், அது ஒன்றுமே பண்ண முடியாது. நான் நார்த் சென்னையில் வளர்ந்தேன். ஸோ என்னோட ஸ்லாங்கே இதுதான். நான் பேசுகிற விதம் நான் சவுண்டாக தான் இருக்கும். அது எல்லாருக்கும் ரிசீவ் பண்ணுறவங்களுக்கு வந்து நான் ஒரு வார்த்தை பேசுறது நான் கத்துறேன், அவங்க பயப்படுறாங்க. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு நான் வந்து பொறுமையாக பேசவும் எனக்கு வராது. ஸோ அது நார்மலாக இவங்களுக்கு தெரியும் நான் வீட்டில் எப்படி பேசுகிறேன், வெளில எப்படி பேசுகிறேன், எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான் பேசுவேன். அது ரிசீவ் பண்ணுறவங்களோட இதை பொறுத்து தான் இருக்குது.
ஸோ நார்மலாக ரிலேஷன்ஷிப் அப்படின்னு வந்தாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சில விஷயங்கள் பிடிக்காமையே இருக்கும். மோஸ்ட் இரிட்டேட்டிங் திங்ஸ் நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள, இதெல்லாம் எனக்கு ஒத்து போகும்னு நினச்சேன்ப்பா, ஆனால் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஒத்தே போகல அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள்.
எல்லா இடத்துலையும் நீனும் வா, நீனும் வா, நீனும் வா. அது நான் வந்து அப்படி கிடையாது. நான் வந்து எப்படின்னா, எல்லாரும் வெளியில போகணும்னு ஆசைப்படுவாங்க. நான் எப்படி நினைப்பேன்னா, வீட்டில் கொஞ்சம் உட்காந்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ரூமில் ஏசியை போட்டுட்டு ஒரு நெட்ஃப்ளிக்ஸில் படத்தை பார்த்துட்டு டீ இஞ்சி சாயா குடிக்கணும்னு நான் நினைப்பேன்.
ஜாலியா.
இவங்க எது எடுத்தாலும் நீ வந்தால் தான் நான் போவேன், இல்லை நான் போக மாட்டேன், நீ போக மாட்டேன். நான் சொல்லுவேன், ஏ நீ போய் தொலை, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் தொலை அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அவங்க எப்படின்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் தான் சரி, ஏன்னா அவங்களுக்கு படம் பார்க்க ரொம்ப பிடிக்கும், எனக்கு நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவங்க என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு அது பிடிக்காது, அது ரொம்ப இரிட்டேட் ஆகும்.
அது வந்து நான் வந்து என்னன்னா எனக்கு எப்பவுமே இவங்க கூட வரணும், என் கூட இருக்கணுன்றதுக்காண்டி தான் வந்து சத்தம் எப்பவுமே என் கூட இருக்கணுன்றதுக்காண்டி தான் வந்து நான் கூப்பிடுறது. ஸோ எப்பவுமே எங்கே போனாலும் பக்கத்து தெரு கடைக்கு போனாலும் சரி நீ வா ட்ரெஸ் போட்டு வா போகலாம் அப்படி.
இப்போ நம்மளே வெளியில கிராசரி வாங்கிட்டு வந்து நம்மளே வந்து வீட்டில் வந்து டயர்டாகி சமைக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும்ல. சரி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், என்னையும் என் வேலை பார்க்க விடுங்க, அப்போ தான் நிறைய வேலை நடக்கும்னா உங்கள் நீனும் எல்லாத்துக்கும் வா, அது இரிட்டேட் ஆகும் ரொம்ப.
நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடான பர்சன். ஸோ ரெண்டு பேருமே நீங்கள் பியூட்டிஷியனாக இருக்கீங்க அண்ட் நீங்களும் வந்துக்கிட்டு சேம் ஒரு இன்னொன்று ஷாப்பும் வச்சுருக்கீங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்களேன்.
எனக்கு வந்து இதான் பேஷன். எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே இதான் பேஷன். நான் ஒரு ஆசை இருந்துச்சு, நம்மளும் ஒரு ப்ரீமியமான சலான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஆசை இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் கேபின் க்ரூவுக்கு படிச்சிருக்கிறேன். ஸோ ஒன்று அந்த வேலை பார்க்கணும், இல்லை பிஸ்னஸ் பண்ணணும். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே பிஸ்னஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. யாருக்கும் இந்த கவர்மெண்ட் ஜாப்பு ஐடியில் யாருமே ஒர்க் பண்ணல. ஸோ அதனால எனக்கு இருந்த ஒரே ஆப்ஷன் பிஸ்னஸ் பண்ணணும். அப்போது பொண்ணுங்களுக்கு மேக்கப் பிடிக்காத பொண்ணுங்க யார் இருக்கிறாங்க? அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் இன்னும் நம்ம இன்ட்ரெஸ்டடாக எல்லாம் பண்ணுவோம். நான் அப்படியே ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்படி ஒரு சலூன் வைக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு, பண்ணிட்டேன். அவங்களுக்கு இது ஜஸ்ட் பிஸ்னஸ் தான், அவங்க பேஷன் வேறு. அவங்க வந்து கொஞ்சம் ஆக்ட் பண்ணணும், ரைட்டிங், ஸ்க்ரீன் ப்ளே எழுதுறது, இதெல்லாம் அவங்களோட பேஷன். பட் அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஜஸ்ட் பிஸ்னஸ், என்னைய பொறுத்த வரைக்கும் இது பேஷன் ப்ளஸ் பிஸ்னஸ்.
ஸோ ரொம்பவே thank you.
ரொம்பவே வந்துக்கிட்டு உங்கள் பிஸி ஷெட்யூலில் கிளைண்ட்ஸும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பிஸி ஷெட்யூலில் நீங்கள் எங்களுக்காக டைம் ஒதுக்கி நான் கேட்ட ஒரு ஒரு கொஸ்டினும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. ஸோ ரொம்பவே thank you, thank you so much.
Thank you so much. உங்களுக்கும் ரொம்ப thanks. எங்களை சூஸ் பண்ணதுக்கு நாங்கள் தான் thanks சொல்லணும்.